கோயம்பேடு சிறு வியாபாரிகளுக்கு தாட்கோ மூலம் நூற்று நாற்பத்தி இரண்டு பேருக்கு கடனுதவி. ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் சார்பில் என். எஸ். எஃப். டி. சி மற்றும் தாட்கோ மூலமாக கடனுதவி வழங்கும் நிகழ்ச்சி சென்னை கோயம்பேடு உணவு தானிய அங்காடி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அறுபத்தொன்பது வியாபாரிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் கடன் மற்றும் அதற்கான மானியம் ரூபாய் ஐம்பதாயிரமும், எழுபத்து மூன்று வியாபாரிகளுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் கடனும் அதற்கான மானியமாக ஐம்பதாயிரம் என மொத்தம் நூற்று நாற்பத்தி இரண்டு வியாபாரிகளுக்கு கடனுதவி வழங்கப்பட்டது. தாட்கோ மாநில திட்ட அதிகாரி வசந்தி, தாட்கோ மேலாண்மை துணை மேலாளர் சீனிவாசன், சென்னை மாவட்ட துணை ஆட்சியர் மற்றும் தாட்கோ மாவட்ட மேலாளர் இரா. சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு காசோலைகளை வழங்கினர். ஜெய்பீம் உழைப்பாளர்கள் மற்றும் சிறு வியாபாரிகள் சங்கம் தலைவர் வ. செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொருளாளர் எழிலரசன் வரவேற்புரையாற்றினார். பொதுச் செயலாளர் தே. துரைராஜ், செயலாளர் இரா. ஸ்ரீதர், துணை பொதுச் செயலாளர் இரா. கணேசன், கௌரவ தலைவர் ஜி. துரைக்கண்ணு ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இதில் சங்க நிர்வாகிகள், வியாபாரிகள், தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தாட்கோ திட்ட அதிகாரி வசந்தி, துணை ஆட்சியர் மற்றும் தாட்கோ சென்னை மண்டல மேலாளர் இரா. சுந்தர் ஆகியோர் பேசும்போது, தாட்கோ நிறுவனம் நலிந்த சிறு வியாபாரிகளின் தொழில் வளர்ச்சிக்கு எப்போதும் உறுதுணையாக நிற்கும் ஒரு அரசு நிறுவனமாகும். வியாபாரம் செய்ய அதிக கடன், அதிக வட்டி விகிதம் செலுத்தி நஷ்டத்தில் இருந்து மீள முடியாமலும் தொழிலை செய்ய முடியாமல் போவதை தவிர்ப்பதற்காக தாட்கோ நிறுவனம் சிறு வியாபாரிகளுக்கு கடனுடன் கூடிய மானியத்தை வழங்குகிறது. இதை சரியான முறையில் பயன்படுத்தி சமூக முன்னேற்றம் காண வேண்டும் என்பதே தாட்கோவின் குறிக்கோள் என்று இருவரும் தெரிவித்தனர்.